கோயில் திருச்செந்தூர் வந்து முருகர் பிரதானம் கிடையாது. ஆக்சுவலாக சிவன் கோயில் இது. இவர் போருக்கு அங்கிருந்து போறாரு, வெற்றி பெறாரு. அதனால வந்து அந்த இடத்துல வந்து இவர் வந்து முருகப்பெருமான பிரதான தெய்வமாக்கிட்டாங்களே தவிர்த்து, நம்ம ரொம்ப ஆய்வு பண்ணி உள்ள போய் பார்த்தோம்னா அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த இடம் திருவண்ணாமலை தான். காவல்துறை, சீருடை பணியாளர்கள், அரசு வேலை, டிஃபென்ஸு, லொட்டு லொஸ்கு, மருத்துவர் ஆகணுமா, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு செவ்வாய் நல்லா இருக்கும். செவ்வாய் தான் முருகப்பெருமான். இந்த பூமிக்கு வரும்போது அந்த செவ்வாயுடைய காரகத்துவம் ஆக்டிவேஷன் ஆகிடும். பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 90% மக்களுக்கு வந்து கால சர்ப்ப தோஷம் உண்டு. அது இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ அந்த கால சர்ப்பத்தை போக்கக்கூடிய சக்தி இந்த மண்ணுக்கு உண்டா? காலபைரவர் இருக்கிற இடம், சனீஸ்வர பகவான் இருக்கிற இடம், அம்மா இருக்கிற இடம், இவ்வளோ விஷயமும் இந்த ஒரு இடத்துல புரிஞ்சு கிடக்குது. சூரியன் தான் தந்தை, சந்திரன் தான் தாயார். அந்த தாயார் சிவனை நோக்கி வலம் வந்த ஊர் தான் அந்த கிரிவலம். நீங்கள் ஜாதகம் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, இயல்பாக அந்த மண்ணுக்கு வந்து போனீங்கன்னா ஒரு மாற்றம் நடக்குமான்னா.
IraiThedi நேர்களுக்கு வணக்கம். இறையை தேடும் பயணத்தின் போது நாங்கள் வந்து இந்த ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எங்களோட IraiThedi டீம் திருவண்ணாமலை வந்திருக்கோம். திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லும்போது அண்ணாமலையார் நினைவுக்கு வருவாங்க. அதே மாதிரி பௌர்ணமி கிரிவலம் நினைவுக்கு வரும். ஸோ இதை வந்து இது சார்ந்த நம்பிக்கைகள் நமக்கு நிறையா இருக்குது. அந்த நம்பிக்கையை சார்ந்த கேள்விகள் நம்மிடையே நிறைய இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம ஒரு நல்ல விளக்கம் தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போது நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் palaru swamigal, அவரை தான் சந்திக்க போகிறோம். வாங்க, அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இயற்கையாக நம்ம உடலில் படுற காற்றுக்கும் ஃபேன் காற்றுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஃபேன் வந்து நம்ம செயற்கையாக உருவாக்குற ஒரு காற்று. அப்படி பக்தி மார்க்கத்துக்கும் அப்படி தான், கோவிலுக்கும் அப்படி தான். கோவில் அப்படிங்கும்போது அங்கே இருக்கக்கூடிய கடவுள், அந்த விக்கிரகம், அதுக்கு வந்து நம்ம சக்தி கொடுக்குறோம் அப்படிங்கிறத தாண்டி கடவுளே தான் அங்கே இருக்கிறதா நமக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது.
இல்லை, ரெண்டுமே உண்டு. இப்போது 12 வருஷத்துக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் பண்ணுறோம் கோயிலுக்கு. எதுக்கு பண்ணுறோம்? அந்த சக்தியை, பிரபஞ்ச சக்தியை ஈர்த்து <clears throat> அதாவது கொடுக்குறோம். யாருக்கு? அந்த இறைவனுக்கு கொடுக்குறோம், அந்த மூலவருக்கு கொடுக்குறோம். அவரை சேமித்து வச்சுன்னு வர்ற பக்தர்களுக்கு கொடுக்குறாரு. இது கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி தான். நம்ம அவர் கொடுக்குறோம், அவர் நம்மளுக்கு தராரு. இதுதான் விதியே. ஏன்னா அவனின்றி ஒன்றும் அசையாது,
அசையாது. அப்படி இருக்கும்போது அவர் மனசு வைக்காம இங்கே திருவண்ணாமலைக்கு வந்திருக்கவே முடியாது.
நிச்சயமாக முடியாது. யாராக இருந்தாலும் சும்மா வச்சு இங்கே வரணும்னாலும் அவருடைய அனுமதி வேணும். இங்கே நிறைய மக்களுக்கு என்ன பிரச்சனைனா, இது வந்தால் உடனே கிடச்சிருமா அப்படின்னு எண்ணத்தோடு தயவு செஞ்சு வராதிங்க.
இது மோட்சத்தை அளிக்கக்கூடிய இடம், உங்களுடைய பிறவி கர்மாவை கழிக்கக்கூடிய இடம். ஒரு சில அது ஒன்று.
பிறவா நிலைக்காக தான் வராங்கன்னு சொன்னீங்களே.
ஆனால் நியாயமான வேண்டுதலை சிவன்கிட்ட வைங்க. ஐயா எனக்கு இது வேணும் ஐயா, இது இருந்தால் இப்போ நல்லாயிருக்கும், பொருளாதாரம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்சம் மேம்படுத்தி விடுங்க, என்னெல்லாம் திருமணம் நடக்கலை, எனக்கு ஒரு இல்வாழ்க்கை வேணும், எனக்கு ஒரு நல்ல வேலை வேணும் அப்படின்னு நியாயமான கோரிக்கை, வயதுக்கேற்ற கோரிக்கை அவர்கிட்ட தாராளமாக கேட்கலாம், மாற்றம் கிடையாது. அதுக்காக அவரும் இருக்கார், சித்தர்களும் இருக்காங்க, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதை தாண்டி அளவுக்கு அதிகமான விஷயம் எதுவுமே இருக்கக்கூடாது. போதுமன்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்றது. ஐயா இந்த அளவுக்கு எனக்கு கொடுத்தது ரொம்ப நன்றி பண்ணீங்கன்னா உங்களுக்கு உண்மையிலே ஒரு சுபிட்சமான விஷயத்தை கொடுப்பார்னா கொடுப்பார், அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா இது எக்ஸ்ட்ரீம் ஸ்டேஜுக்கான இடம். இது ஆக்சுவலாக இந்த பிறப்பு அறுக்கணும் அப்படின்ற ஒரு முடிவு வந்தீங்கன்னா எல்லாருமே பதவி லொட்டு லொசுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு நிறைய இடத்துல இங்கே வந்து அப்படியே படுத்துன்னு இருப்பாங்க. என்ன காரணம்னா எனக்கு போதும் இந்த வாழ்க்கை, உங்ககிட்ட வரணும், என்னுடைய ஒரே நோக்கம் அதுதான். அப்போ அந்த நோக்கத்துக்கான விஷயம் நிறைவேறுமான்னா நிச்சயமாக நிறைவேறும். அந்த நம்பிக்கை அவங்களுக்கு உண்டு, காலகாலமாக உண்டு. இப்போ ரமணர் மகரிஷியை பற்றி உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, எவ்வளோ பெரிய மகான்னு. புற்றுநோயில் தான் இறந்தார். அவர் நினச்சா அந்த புற்றுநோயை குணப்படுத்திருக்க முடியும். அப்புறம் ரொம்ப எளிமையாக சொன்னார், ஐயோ இது கர்மாயா, இப்போ நான் அதை குணப்படுத்திட்டேன்னா திரும்பவும் ஒரு பிறப்பு எடுக்கணும், இது தேவையா எனக்கு? நானே அவர்கிட்ட வந்து முக்கியம் இருந்தால் வந்து உட்காந்துக்கிறேன், நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் பேரில் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டீங்கன்னா மறுபிறவி நான் திரும்பவும் எடுக்கணும்பா, எனக்கு மறுபிறவி வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி தான் என்ன பண்ணார், கடைசி வரைக்கும் அந்த நோயால் தான் அவர் இறந்தார், முக்தி பெற்றார். ஆனால் இந்த இடத்துக்கு பொறுத்த வரைக்கும் முக்திக்கான ஒரு ஸ்தலம் அப்படின்னா அது இந்த இடம். இதுக்கு இந்த ஆண் பெண் குழந்தைகள் எந்த பாகுபாடு எந்த நீதம் கிடையாது. இன்னும் இப்போ நிறைய குழந்தைகளை பார்ப்பீங்க, குழந்தைங்களாம் சுமந்து இங்கே வருவாங்க, தலையில் வச்சுன்னு வருவாங்க, தொட்டில் கட்டி வச்சுன்னு வருவாங்க. பார்க்கும்போது அவங்க நம்பிக்கை பாருங்கள், அந்த சிவன் மேலே இருக்கிற நம்பிக்கை ஒரு ஈர்ப்பு, அது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த எல்லா தெய்வத்தையும் தாண்டியும் சிவனும் இந்த முருகனும் ரொம்ப ஈஸியாக கனெக்ட் ஆகக்கூடிய தெய்வங்கள். அவரோ என்ன சொல்லுவாங்க, ஈஸியாக அக்சஸ் ஆகக்கூடிய தெய்வங்கள், டக்குன்னு கூப்பிட்டா ஓடி ஓடி வரக்கூடிய தெய்வம் தான் அந்த சிவபெருமானும் முருகப்பெருமானும். ஆனால் அந்த ரெண்டு பேரும் இருக்கிற இடம் அது ஆதி arunachalaeshwara தான், திருவண்ணாமலை தான். இந்த புண்ணிய பூமியை தயவு செஞ்சு வாங்க, நியாயமான கோரிக்கையை கேளுங்க, நிச்சயமாக நிறைவேறணும்னா 500% நிறைவேறதுக்கான வாய்ப்புகள் உண்டானா உண்டு. அதுக்கு பல பேர் உதாரணம் சொல்ல மாட்டாங்க. இங்கே விஷயம் என்னன்னா, தனக்கு ஒரு விஷயம் நடந்துச்சுன்னு ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் சொல்லுவாங்க, ஐயா நீ வந்து போனால் நல்லா இருக்கும்பா வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. இவ்வளோதான் விஷயம். அதை தாண்டி நடந்த விஷயம் சொல்ல மாட்டாங்க, சொல்லவும் தேவையில்லை. நீங்கள் வாங்க, நேரடியாக உங்கள் அனுபவத்தை பெறுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் மன அமைதி கிடைக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் தொடர்ந்து இந்த கிரிவல பாதையில் ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்களா, நீங்களும் ஒரு அங்கமாக இந்த ஊரில் மாறிடுவீங்க.
ஆனா இந்த கிரிவலம் சொல்லும்போது பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போறதுனால வரக்கூடிய சிறப்புகள் அப்படின்னா என்ன?
இல்லை, பௌர்ணமின்னாவே இயற்கையாகவே ஒரு சக்தி உண்டு.
ஏன்
பௌர்ணமிக்கு இயற்கையாக பிரபஞ்ச சக்தி உண்டு. அந்த நாளில் பார்வதி தாயார் பௌர்ணமி தான் வந்தாங்க. பார்வதி தாயார் தான் இங்கே பௌர்ணமி தாய். சூரியன் தான் தந்தை, சந்திரன் தான் தாயார். அந்த தாயார் சிவனை நோக்கி வலம் வந்த ஊர் தான் அந்த கிரிவலம். திருவண்ணாமலை பொறுத்த வரைக்கும் நம்ம மேம்போக்காக வந்து சிவனை பார்க்கறது, வழிபடுறது அப்படின்ற ஒரு விஷயத்தை தாண்டி அஸ்ட்ராலஜிக்கா ஜாதக ரீதியாக குறிப்பிட்டவங்களுக்கெல்லாம் இங்கே பெரிய பலன் கிடைக்கும். அதை அவங்க சொந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பார்க்கணும். பொதுவான விதி அப்படின்னா இது வந்து சூரிய பகவானுக்கான இடம். ஃபஸ்ட்டு விஷயம் சூரிய பகவானுக்கான இடம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வலுவாக இருந்தாலும் மேலும் வலுப்படுத்திட்டு இங்கே வரலாம். சூரியன் வலு குறைஞ்சிருந்தா அந்த வலு சேர்க்கத்துக்கு இங்கே வரலாம். முக்கியமான விஷயம் சூரியனுக்கான விஷயம். அதே மாதிரி தான் சந்திரன் தாயார். அப்போ பௌர்ணமி நாள் இங்கே வரும்போது சந்திரன் நல்லா இருந்துச்சுன்னா கூடுதலான சக்தியை வாங்கின்னு போகலாம். சந்திரன் கெட்டு போயிருந்தா அந்த கெட்டு போன விஷயத்தை ஈவன் பண்ணி நல்ல விஷயத்தை வாங்கின்னு போகலாம். ரெண்டு. அதை தாண்டி இன்னும் பிரதானமான விஷயம் முருகப்பெருமான். இது முருகருக்கான பூமி. எப்படி சிவனுக்கான பூமி நம்ம சொல்கிறோமோ அது போல் இது முருகப்பெருமானுக்கான இடம். அது எல்லாருமே மெயினில் வச்சுக்கணும்.
அந்த சப்ஜெக்ட்குள்ளே நான் வரணும்.
இல்லை, அது முக்கியமான விஷயமே அதுதான். என்னென்னா 1000 விஷயத்தை தாண்டி எல்லாத்தையும் தாண்டி நம்ம ரொம்ப ஆய்வு பண்ணி உள்ளே போய் பார்த்தோம்னா அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுத்த இடம் திருவண்ணாமலை தான். இப்போ நிறைய கான்ட்ரவர்சி பேசுவாங்க அருணகிரிநாதரை பற்றி. எவ்வளோ கெட்டவன் அந்த ஆள், உலகமாக யோகியத்தையும் பண்ணியிருக்கிறான், அந்த ஆளுக்கு போய் இந்த ஆள் காட்சி கொடுத்தானே எப்படி அப்படின்னு கேள்வி வரும். அது கதையோ நிஜமோ, யாராக இருந்தாலும் உங்ககிட்ட இருக்க நல்ல விஷயத்தை நான் ஏற்றுக்குவேன், கெட்ட விஷயத்தை அழிப்பேன், நல்ல விஷயத்தை நான் பாதுகாப்பேன். கூட பண்ணுறது உதாரணம் தான் அவர் சூரம் சம்மாரம் பண்ணுறது, அரக்கனை அழிக்கிறது, இந்த மாதிரி பக்தனை ஆட்கொள்வது எல்லாமே அது ஒரு கதையாக நீங்கள் அவர் ஒரு கேரக்டரை எடுத்துக்காதீங்க. அந்த அகம்பாவத்தை அழித்து அவனோட நல்ல விஷயத்தை, அவனோட கெட்டத்தன்மையை போக்கி வரம் கொடுக்குறாரு. அதான் சொல்கிறேன், நான் நிறைய பேரில் சொல்லியிருக்கேன், முருகப்பெருமான் எல்லா ஊர்லையும் இருக்கார், ஆருடைய வீட்டில் இருக்கார். திருவண்ணாமலை என்ன விசேஷம்னா காட்சி கொடுத்த இடம். நீங்கள் திருச்செந்தூர் போனீங்கன்னா இப்போ அரக்கனை வதம் பண்ணி வந்து நிற்கிறாரு. அது ஆக்சுவலாக சிவபெருமான கோயில் தான். எந்த கோயில்? திருச்செந்தூர் வந்து முருகர் பிரதானம் கிடையாது, ஆக்சுவலாக சிவன் கோயில் இது. இவர் போருக்கு அங்கேருந்து போகிறாரு, வெற்றி பெறாரு. அதனால் வந்து அந்த இடத்துல வந்து இவர் வந்து முருகப்பெருமான பிரதான தெய்வமாக்கிட்டாங்களே தவிர்த்து, இன்றைக்கும் முருகப்பெருமானுடைய மூலவர் பக்கத்தில் சிவன் கோயில் இருக்குது. சின்ன சந்தில் உள்ளே போனீங்கன்னா சிவலிங்கம் ரெண்டு சிவலிங்கம் இருக்கும். நீங்கள் போய் தியானம் பண்ணிட்டு வரலாம்.
மலை மேலே இல்லாமல் இருக்கிறதுக்கு அதான் காரணம்.
மலை மேலே இல்லை, இல்லை என்றைக்குமே இங்கே தான் ஆக்சுவலாக.
இல்லை, முருகர் வந்து எப்பவுமே மலை மேலே இருப்பார்.
ஆமாம், கிடையாது, அது கடல் சார்ந்த இடம், நீர்நிலை சார்ந்த இடம்.
ஆனால் அந்த கோவில் வந்து
ஆக்சுவலாக சிவன் கோயில் அது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் அங்கே வந்து வதம் பண்ணார், அரக்கனை வழிச்சார், அங்கே வந்து நின்னார், வழிபடுறாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி திருவண்ணாமலையில் காட்சி கொடுத்தாரு. நம்மளை இறைவன் காட்சி கொடுத்தா மிகப்பெரிய விஷயம். இங்கே இந்த சிவபெருமானை பார்த்தீங்கன்னா இங்கே சூழ சூட்சமான ஒரு இடம் இருக்குது. எங்கள் திருவண்ணாமலை கோயிலில் உண்ணாமலையார் அம்மனுக்கு தாண்டி வந்தீங்கன்னா சூழ சூட்சமான ஒரு இடம் இருக்கும். இந்த ஊரில் மிகப்பெரிய பெருமையான விஷயம், வர்ற பக்தர்களுக்கு தெரியாத விஷயம் கூட, அவசியம் அந்த இடத்த போய் பாருங்க. என்னன்னா அந்த சூழ சூட்சமுடைய விஷயம் என்னன்னா, அம்மை அப்பராக இவங்க ரெண்டு பேரும் சித்தர்ல காட்சி கொடுத்த இடம் அந்த இடம் தான். அம்மை அப்பராக சிவனும் பார்வதியும் சித்தர்ல காட்சி கொடுத்திருந்தா சூழ சூட்சுமர். அப்போ அதுக்கு முன்னாடி அப்படியே டெட் ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல தான் முருகப்பெருமான் அருணகிரிநாதருக்கு காட்சி கொடுக்குறாரு.
ஒரு பக்கம் அம்மையப்பர் சித்தலிங்க காட்சி கொடுக்குறாங்க, முருகப்பெருமான் காட்சி கொடுக்குறாரு. எவ்வளோ பெரிய விஷயம். அப்போது காவல்துறை, சீருடை பணியாளர்கள், அரசு வேலை, டிஃபென்ஸு, லொட்டு லொஸ்கு, மருத்துவர் ஆகணுமா, இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் நல்லா இருந்தால் ஒருத்தர் மருத்துவ துறைக்கு போக முடியும், ஜோதிடத்துக்கு வர முடியும், காவல்துறைக்கு போக முடியும், டிஃபென்ஸுக்கு போக முடியும், அரசு பணிக்கு போக முடியும். இவ்வளோ விஷயத்துக்கும் ஒரு கிரகம் நல்லா இருக்கணும்னா அது செவ்வாய் நல்லா இருக்கணும். செவ்வாய் தான் முருகப்பெருமான். அப்போது நீங்கள் இந்த மண்ணுக்கு திருவண்ணாமலைக்கு வரும்போது செவ்வாய் நல்லபடியாக உங்களுக்கு நல்லா இருக்கணும்னு சொன்னால், இந்த பூமிக்கு வரும்போது அந்த செவ்வாயுடைய காரகத்துவம் ஆக்டிவேஷன் ஆகிடும். இது ஒன்று. அடுத்து இடைக்காடா சித்தர், அவரோட ராகுனுடைய அம்சம். எல்லாருக்குமே அந்த சர்ப்பதோஷம் உண்டு. பிறந்த எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா 90% மக்களுக்கு வந்து கால சர்ப்பதோஷம் உண்டு. அது இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அப்போ அந்த கால சர்ப்பத்தை போக்கக்கூடிய சக்தி இந்த மண்ணுக்கு உண்டானா உண்டு. ஏன்னா ராகுனுடைய அம்சமான இடைக்காட சித்தர் ஜீவ சமாதி இருக்குது. இங்கே என்னென்ன விஷயம் தெரிஞ்சியோ தெரியாமையோ திருவண்ணாமலைக்கு வந்துடுறீங்க. ஏன்பா என் ஃப்ரெண்டு கூப்பிட்ற போகிற மாதிரி கிரிவலம் என்ன வந்துட்டீங்கன்னா இந்த 3 முக்கியமான கிரகங்களும் இங்கே ஆக்டிவேஷன் ஆகிடும். சூரியன் ஆக்டிவேஷன் ஆகிடுவாரா, சந்திரன் ஆக்டிவேஷன் ஆகிடுவாரா, செவ்வாய் ஆக்டிவேஷன் ஆகிடுவாரா, ராகு ஆக்டிவேஷன் ஆகிடுவாரா? இந்த 4 பேரும் ஆக்டிவேஷன் ஆகிடுவாங்க. நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமையோ ஒரு கிரிவலம் வர ஆரம்பிச்சிட்டிங்க. உங்களுக்கு ஏதோ ஒரு கிரகம் வீக்கு, இந்த மண்ணை தொட்டிங்கன்னா அந்த கிரகம் ஸ்ட்ராங் ஆகிடும், ஒரு பரிகாரமாக மாறிடும். நான் சொன்னாலும் சொல்லனாலும் உங்களுக்கு இயல்பாகவே அது பரிகாரமாக மாறிடும். அப்போ நீங்கள் ஊருக்கு போவீங்க, ஒரு மாதம் கழிச்சு ஒரு மாற்றம் நடக்கும். பரவாயில்லையப்பா, நம்ம கிரிவலம் போய்ட்டு வந்து நல்லா நடந்துச்சு, அடுத்து போவோம் அப்படின்னு ஈர்ப்பு வந்துடும். அப்போது சிவனை பார்க்கறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட ஜாதக ரீதியாக வலுவற்ற கிரகங்களை வலு சேர்ப்பதும் ஏற்கனவே வலுவற்ற கிரகத்தை கூடுதலாக வலு சேர்க்கறதுக்கும் உதவி செய்யுமானா அந்த பூமி உதவி செய்யும். அதனால தான் எதுவுமே தெரியலனாலும் பரவாயில்ல, நீங்கள் சும்மா வச்சு கிரிவல திருவண்ணாமலை வாங்கன்னு சொல்கிறது காரணம் நடந்தே தீரும்.
ஏதோ ஒரு மேஜிக் நடக்குது, நான் வரேன்.
ருத்ரன் காலபைரவர் இருக்க இடம், சனீஸ்வர பகவான் இருக்கிற இடம், அம்மா இருக்கிற இடம், இவ்வளோ விஷயமும் இந்த ஒரு இடத்துல புரிஞ்சு கிடக்குது. அதுதான் சூட்சம பூமின்னு சொல்கிறான். 60 மனுஷத்தில் வாழ்றதுன்னு சொன்னால் சித்தர்கள் ஞான குரு பார்க்க கோடி புண்ணியம். அப்போ ஒரு சித்தருடைய தரிசனம் நம்மளுக்கு கட்டுச்சுன்னா, அண்ணாமலை ஒரு ஸ்பார்க் நம்மளுக்கு கட்டுச்சுன்னா உங்கள் லைஃப் மாறுமானா நிச்சயமாக மாறியே தீரும். யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் டோட்டல் லைஃப் ஸ்டைல் மாறுமானா மாறும். அப்போது நவகிரக நாயகன் அப்படின்ற மாதிரி அந்த முருகப்பெருமான் தான் முதலுமான முடியுமானவர். அப்போ அவர் இங்கே இருக்கார், அம்மா இங்கே இருக்காங்க, அப்பா இருக்காங்க, வேற என்ன வேணும் நம்மளுக்கு? அப்போது நீங்கள் ஜாதகம் பார்த்தாலும் சரி பார்க்கலனாலும் சரி, இயல்பாக அந்த மண்ணுக்கு வந்து பண்ணீங்கன்னா ஒரு மாற்றம் நடக்குமான்னா, நான் சொல்கிறது கிரக ரீதியாக. உங்களுக்கு கிரகமே தெரில, எனக்கு ஜாதகமே தெரிலனாலும் ஏதோ ஒன்று வீக்காக இருக்குது, உங்களுக்கு ஆக்டிவேஷன் ஆகிடும். அப்போ உங்களுக்கு பாசிட்டிவ் நடக்குமா நடக்கும். அது தரப்போகிறது யார்? இந்த கிரகங்கள் தான் உங்களுக்கு தருது. அப்போது இங்கே சிவனாக அவர் இருந்தாலும் அந்த சிவனுக்குள்ளே ஒரு கிரகம் இருக்குது, சூரிய பகவான் இருக்கார். எல்லா தெய்வத்துக்குள்ளும் ஒரு கிரகம் ஆக்டிவேஷன் இருக்கும். அதான் கிரக பரிகாரம், அதான் ஜாதக பரிகாரம். அப்போ நீ இந்த கோயிலுக்கு போயிட்டு வான்னு ஏன் சொல்கிறேன்னா, அந்த கிரகம் சம்மந்தப்பட்ட கோயில் அது. அங்கே போகும்போது அவனுக்கு இயல்பாக ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படும், அந்த தாக்கங்கள் இருக்கும், அவனுக்கு நன்மையான விஷயம் மாறுமானா மாறும். ஏன்னா அதுக்கான ஒரு விஷயத்தை சித்தர்கள் அந்த பூமியில் உருவாக்கி வச்சிருக்கான். அதுபோல் சித்தர்கள் வாழக்கூடிய பூமி இந்த பூமி. ஆனால் நீங்கள் சும்மா வந்து போனாலும் உங்களுக்கு நல்லா நடக்குமானா கண்டிப்பாக நடக்கும். தெரிஞ்சு வந்தீங்கன்னா கூடுதலாக நடக்கும். பல இந்த மாதிரி அடுக்கினே போகலாம். என்னுடைய அதிசயங்களையும் அமானுஷயங்களையும் சொல்லி மாளாது. ஒவ்வொருத்தரும் எங்கள் ஊரில் ஒவ்வொருத்தரும் கேட்டிங்கன்னா ஒவ்வொரு விஷயம் சொல்லுவாங்க. அவ்வளோ அனுபவம், தனிப்பட்ட அனுபவம் நிறைய கொடுக்கக்கூடிய இடம் எதுனா இந்த ஆதி அருணாச்சல பூமி தான். ஆனால் சொன்ன மாதிரி ஏற்கனவே தயவு செஞ்சு அந்த அடியண்ணாமலையில் போயிட்டு எல்லாருமே அந்த முதல்ல அந்த ஆதி அருணாச்சலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஐயனை பாருங்கள். உங்களுக்கு நன்மையான விஷயம் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும்.
உண்மையாகவே நம்மளுடைய IraiThedi டீம் வந்து இறை தேடலில் பயணிச்சுட்டு இருக்கும்போது திருவண்ணாமலைக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம். திருவண்ணாமலைக்கு வந்து உங்களை சந்தித்து உங்கள் வாயாலே சிவனை பற்றியும் இந்த புண்ணிய பூமியை பற்றியும் தெரிஞ்சுக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி. நிறைய விஷயங்கள் நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். சித்தர்கள் ஒரு காலத்தில் நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது, சித்தர்களை பார்க்க முடியல அப்படின்னு. அதுக்கும் சில காரணங்கள் நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க. ரொம்ப உபயோகமாக இருந்தது. இன்னும் தொடர்ச்சியாக நிறைய விஷயங்கள் உங்ககிட்டேருந்து நாங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி.
நன்றி மேடம்.